கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கணும். அல்ல கூட அதாவது வந்து சில விலங்கை பிடிப்பதற்காக ஒரு தந்திரமாக சில காரியங்களை செய்வாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது வந்து இந்த விலங்கு சேனல் அதை பார்க்கும்பொழுது அந்த சேனலில் காட்டுவாங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு மிருகமும் இன்னொரு மிருகத்தை எப்படி அட்டாக் பண்ணுகிறது, அது அது எப்படிப்பட்ட ஒரு தந்திரத்தை கையாளுகிறது. அதே போல் மனிதனும் ஒரு விலங்கை பிடிப்பதற்காக இல்லை ஒரு பறவையை பிடிப்பதற்காக எப்படிப்பட்ட காரியங்களை கையாளுகிறார்கள். ஏன் எலியை சாவடிப்பதற்கு, எலியை பிடிப்பதற்கு எப்படிப்பட்ட தந்திரத்தை மனிதன் கையாளுகிறான் யோசிச்சு பாருங்க. ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்ட தந்திரத்தின் வழியாக தீர்த்து கட்டிடுறோம். அதாவது எலியை ஒழிக்கணும், எலியை சாகடிக்கணும்னு சொன்னால் அந்த எலி பொறியில அது மாட்டுவதற்கு வேண்டிய ஒரு தந்திரத்தை மனிதன் கையாளும் பொழுது அந்த தந்திரத்துக்கு பின்னாக தனக்கு மரணம் இருக்கிறது என்பதை உணராதபடி அந்த எலி வந்து அதில் மாட்டி அது மரித்து போகிறது. நானும் பல எலிகள் மரித்திருக்கிறதை அந்த தந்திரமான அந்த காரியத்தில் அது உள்ளே வந்து சிக்கி மரித்திருக்கிறதை பார்த்துருக்கிறேன். பிரியமானவர்களே, இது அப்படியே ஆன்மீகத்துக்கு நம்ம ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். அப்போ சாத்தானுடைய சதியில தந்திரத்தில் அகப்பட்டவர்கள். அதே போல் அரசியலிலும் ஒரு சதி இருக்குது. அந்த அரசியல் சதியிலையும் தந்திரத்திலையும் அகப்பட்டவர்கள் பலர் தங்களுடைய பெயரை கெடுத்து கொண்டு இன்றைக்கு பலர் காணாமே போயிட்டாங்க. அதே போல் ஆன்மீகத்தில் நாம் எடுப்போமானால் எந்த மதத்தை எடுத்தாலும் சரி, ஆன்மீகத்திலையும் ஒரு விதமான தந்திரமும் சதியும் இருக்கிறது மக்களை அகப்படுத்துவதற்கு, இழுத்து கொள்வதற்கு. அப்ப இந்த சாத்தானுடைய சதி இதற்கு பின்னாக செயல்படுகிறது. இந்த சாத்தானுடைய சதியில அவன் முதலாவது டச் பண்ணிட்டு நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தனை, அங்கத்தான் கையை வைக்கிறான்னு வச்சுங்களேன். ஏன்னா அங்கே கையை வச்சா தான் அதன் வழியாகத்தான் நாம் அகப்படுவோம், அந்த சதியில நாம் சிக்குவோம். அதைத்தான் அதாவது முதல் மனிதன் ஆதாம் ஏவாள் எப்படி சாத்தானுடைய சதியில தந்திரத்தில் பிடிபட்டார்கள் அப்படி என்று பார்ப்போம். சில உண்மையுமே அவங்க தான் முதல்ல பிடிபட்டாங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதற்கு முன்பாக பிரியமானவர்களே, சாத்தான் அவன் விழுந்து போவதற்கு எது காரணமாக இருந்ததுன்னா பெருமையும் புகழ்ச்சியும் காரணமாக இருந்தது. அதில் அவன் பிடிபட்டான், அதனால தான் அவன் கீழே தள்ளப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப பெருமை புகழ்ச்சி என்ற அந்த தந்திரத்தில் அவன் அகப்பட்டு, அந்த சதியில அவன் அகப்பட்டு, அதில் ஆசைப்பட்டு பிரியப்பட்டு தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்த அவன் நினைத்த போது அவன் தள்ளப்பட்டான் பார்க்கிறோம். அப்படி தள்ளப்பட்ட அந்த சாத்தானுடைய சதியில விழுந்தது பிரியமானவர்களே யாரு? ஏவாள் என்று பார்க்கிறோம். அப்ப சாத்தானுடைய சதியில அகப்பட்ட மனுஷி, முதல் மனுஷி ஏவாள் என்று பார்க்கிறோம். விழுந்து போனதை பார்க்கிறோம், மாட்டிக்கொண்டதையும் பார்க்கிறோம், சிக்கி கொண்டதையும் பார்க்கிறோம். ஏவாள் சாத்தானுடைய சதியில அவ சொல்ற பதில் என்னது? என்னை வஞ்சித்து போட்டது சர்ப்பம் அப்படின்றான். அப்ப இந்த வஞ்சனை, இந்த தந்திரம் பிரியமானவர்களே முதலாவது அவளுடைய இருதயத்தை வந்து தட்டுகிறது. ரெண்டாவது சாத்தானுடைய சதியில தாவீது. இன்றைக்கு அநேகர் வந்து விழுந்து போன பிறகு தாவீதை முன் உதாரணமாக காட்டுறாங்க. அதை ஒரு செய்தியில நான் கொண்டு வரேன்னு சொன்னேன், அதை இன்னொரு செய்தியில நான் கொண்டு வரேன். சாத்தானுடைய சதியில விழுந்து போன தாவீது என்று பார்க்கிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை முழுவதுமாக வாசித்து பாருங்க. அப்ப சாத்தான் என்ன செய்யறான்? ஏவுறான். இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு சாத்தான் தாவீதை ஏவி விட்டது என்று பார்க்கிறோம். சாத்தானுடைய சதியில சாத்தான் கொண்டு வருகின்ற துன்பம் யோபுக்கு வந்தது என்று நாம் பார்க்கிறோம். சாத்தானுடைய சதியில பேதுரு கூட மாட்டினாருன்னு பார்க்கிறோம். என்ன பேதுரு கூடமா சாத்தானுடைய சதியில மாட்டினார் அப்படின்னு கேட்கலாம். ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்னு. ஏன்னா தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாம மனுஷருக்கு ஏற்றவைகளை பேதுரு சிந்தித்து பேதுருவின் வழியாக சாத்தான் ஒரு தந்திரமான ஒரு ஆலோசனையை பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றாதபடி இயேசுவுக்கு கொடுக்கிறதை பேதுருவை பயன்படுத்துவதை பேதுரு சாத்தானுடைய சதியில போய் அப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை ஆண்டவருக்கு கொடுக்கும்போது எனக்கு பின்னாக போ சாத்தான் என்று பேதுருவை தேவன் கடிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். சாத்தானுடைய சதியில யூதாஸ் காரியோத். லூக்கா இருபத்தி ரெண்டு முழுவதுமாக வாசித்து பாருங்க. யோவான் பதிமூனை வாசித்து பாருங்க. சாத்தான் யூதாசுக்குள் புகுந்தான் என்று பார்க்கிறோம். அப்ப சாத்தானுடைய சதியில பிடிப்பட்ட யூதாஸ் கடைசியில் அவனுடைய வீழ்ச்சி எப்படியாக போனது? சாத்தானுடைய சதியில அனனியாவை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஐந்து மூன்றை வாசித்து பாருங்கள். அவர்கள் வஞ்சித்து பரிசுத்தாவினிடத்தில் பொய் சொல்லி சாத்தான் உன் இருதயத்தை நினை நிரப்பினது என்ன அப்படின்னு பேதுரு ஒரு கேள்வியை பாட கேட்கிறாராங்க. அப்ப யோசித்து பாருங்க, சாத்தான் வஞ்சித்து இருதயத்தை டச் பண்ணி இருதயத்தில் சாத்தானுடைய தந்திரம் நிரப்பப்படுகிறது, சூழ்ச்சி நிரப்பப்படுகிறது. கடைசியில அவர்கள் சாத்தானுடைய சதியில அகப்பட்டு கடைசியில மரணத்தை சந்தித்தார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தயவு செய்து இன்னும் போகலாம், நான் இதோடு நிறைவு செய்கிறேன். சாத்தானுடைய சதியில நீங்களும் நானும் சுலபமாக விழ முடியும். என்ன பதில் சொல்றீங்க? ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையில ஒவ்வொரு நாளும் வேத வாசிப்பில் பரிசோதித்து பார்ப்பதில் தேவ பயத்தில் இருதயத்தில் வசனத்தை அனுப்பி கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்து பயத்தோடும் பக்தியோடும் நடுக்கத்தோடும் தேவ வார்த்தைக்கு பயந்து, கற்பனைக்கு பயந்து, அவருடைய சொல்லுக்கு பயந்து, அவருடைய கட்டளைக்கு பயந்து, ஐயோ என் அப்பா என் தெய்வம் எனக்காக மரித்தாரே, என்னை மீட்டாரே, என்னை ரட்சித்தாரே, அவருடைய ரத்தம் என்னை கழுவினதே, அவருடைய ரத்தம் எனக்கு இருக்கிறதே, அவருடைய வல்லமை எனக்கு இருக்கிறதே, அந்த வல்லமையினால பாவத்தை நான் ஜெயிப்பேனே அப்படி என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் அந்த சிந்தனையோடு நாம் வாழும்பொழுது கண்டிப்பாக சாத்தானுடைய சதியிலிருந்து நாம் விலக முடியும். சாத்தானுடைய சதியில் அகப்படாமையும் இருக்க முடியும். நாம் ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் சாத்தான் விழுந்து போனதற்கு பெருமையும் புகழ்ச்சியும் காரணமாக இருந்துச்சு. ஏவாள் விழுந்து போனதற்கு யோசிச்சு பாருங்க. மற்றவர்கள் விழுந்து போனதற்கு எதெல்லாம் காரணமாக இருந்தது, தாவீது விழுந்து போனதற்கு எது, பேதுரு விழுந்து போனதற்கு எது காரணமாக இருந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, நீங்கள் நானும் எந்த சூழ்ச்சியிலையும் அகப்பட்டு விடாதபடி, சாத்தான் முத இருதயத்தில் சிந்தனையில் தான் வருவான்னு சொன்னேன். அவன் எந்த காரியத்தை வேணுமே கொண்டு வருவான், அழகாக கொண்டு வருவான். எனவே தயவு செய்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். வசனத்தினால பாதுகாத்துக் கொள்வோம், தேவ வல்லமையினால பாதுகாத்துக் கொள்வோம். தேவனுடைய அந்த கற்பனை, ஐயோ என் நன்மைக்காகத்தானே தேவன் சொல்லுகிறார் என்று நாம் கீழ்ப்படிவோம். அப்போ ஜெயம் பெறுவோம். எனவே சாத்தான் கொண்டு வருகின்ற எந்த சதியாக இருந்தாலும், ஆபாசமாக இருந்தாலும் சரி, விபச்சாரமாக இருந்தாலும் சரி, திருட்டாக இருந்தாலும் சரி, எந்த சதியாக இருந்தாலும் சரி, விலகுவோம், விலகி ஓடுவோம். கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கொடுக்கக்கூடாது நம்முடைய இருதயத்தில் சிந்தனையில் சாத்தானுடைய சதிக்கு. அப்படி கொடுப்போமானால், இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டை வாசித்து பாருங்க, தேவன் கடிந்து கொள்ளுகிறார். யாரெல்லாம் விழுந்தாங்க என்பதை வாசித்து பாருங்க, அவருடைய முடிவெல்லாம் எவ்வளோ பரிதாபமா என்பதை வாசித்து பாருங்க. எனவே கர்த்தரிடத்தில் திரும்புவோம். சாத்தான் வீழ்ச்சியில் விழாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, சத்ரு கொண்டு வருகின்ற வீழ்ச்சி, சத்ரு கொண்டு வருகின்ற பெருமை, சத்ரு கொண்டு வருகின்ற ஆபாசம், சத்ரு கொண்டு வருகின்ற எந்த தந்திரமாக வஞ்சமான காரியமாக இருந்தாலும் ஆண்டவரே, சிந்தையிலையும் எங்களுடைய இருதயத்திலும் அதுக்கு இடம் கொடுக்காதபடி, அனுமதிக்காதபடி நாங்கள் அதை தள்ளிவிட்டு நாங்கள் ஓடும்படியாக, வாழ்க்கையில் வசனத்தில் வெளிச்சத்தில் உம்முடைய வெளிச்சத்தில் சத்தியத்தில் எங்களை பாதுகாத்து கொண்டு நாங்கள் பரிசுத்த வாழ்க்கையோடு ஓடும்படியாக சாத்தானுடைய தந்திரங்கள் அவனுடைய சதிகள் எல்லாவற்றையும் முறியடித்து உம்முடைய ராஜ்யத்தை நோக்கி உமக்கு முதலிடத்தை கொடுத்து நாங்கள் ஓடும்படியாக எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.